ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த உலகத்துல எந்த மனுஷனும் சாவே இல்லாம வாழ்ந்ததில்லைன்னு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். ஒருத்தன் பிறந்தானா அவனுக்கு சாவுன்றது நிச்சயம், இதுதான் இயற்கை. ஆனா இப்போ இருக்கிற இந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் வந்து அதாவது வச்சு நம்ம பார்த்தோம்னா இந்த நம்ம உடம்புல இருக்கிற நோய்க்கெல்லாம் வந்து மருந்து வந்து கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. ஸோ நம்மளோட வாழ்நாள இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். இதையோட இன்னும் ஒரு படி மேல எடுத்து வச்சு நம்ம பார்த்தோம்னா 2030க்கு அப்புறம் மனுஷனுக்கு சாவே இல்லாம ரொம்ப ஹெல்த்தியா அப்புறம் அது யங், அதாவது இளமை வாழ்க்கை வாழலாம்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அதுவும் அவர் சொன்னதை உண்மைன்னு நிறைய பெரிய விஞ்ஞானிகளும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான காரணம் என்ன, இது வந்து இவ்வளோ உறுதியா சொன்ன ஆளு யாரு, அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போவோம். இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ்லாம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம டெய்லி லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் நடந்துகிட்டு தாங்க இருக்கு. அதுலயும் ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா nanorobots அப்படின்ற இந்த டெக்னாலஜி தாங்க. ஸோ இது நீங்க பாத்தீங்கன்னா சாதாரண மனுஷ கண்ணு ஏன் மைக்ரோஸ்கோப்பால பார்க்க முடியாத அளவுக்கு நானோ சைஸ்ல இருக்கிற அந்த nanorobots நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற பிளட்டுக்குள்ள போயிட்டு இருக்கிற நோயை சரி பண்ணுமா, அதுக்கப்புறம் நம்ம பாடி செல்ஸ்க்குலாம் எனர்ஜி கொடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இளமையாகவும் வச்சிருக்குமா. இன்னொன்னு என்னன்னா நம்ம உடம்புக்குள்ள வேற எந்த நோயையும் வர விடாமல பாத்துக்கும். ஸோ இது ஆல்மோஸ்ட் டாக்டர் மாதிரி நம்ம உடம்ப பாத்துக்கும்னு சொல்றாங்க. இதனாலேயே இது வந்து எந்த மனுஷங்களுக்கோ அந்த மனுஷனுக்கு சாவே இல்லைன்னு சொல்றவர் தான் ரொம்ப ஃபேமஸான former Google engineer Ray Kurzweil. So இந்த ray Kurzweil just ஒரு ஃபார்மர் கூகுள் இன்ஜினியர் மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், இவர் ஒரு ஃபியூச்சரிஸ்ட்னு சொல்றாங்க. அதுவும் இதுக்கு முன்னாடி இவர் சொன்ன நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ்ல 90%க்கு மேல வந்து உண்மையா நடந்திருக்குன்னு சொல்றாங்க. ஸோ ஒரு பக்கம் இவர் சொல்றதுக்கும் இன்னொரு பக்கம் இந்த உலகத்துல நடக்கிற டெய்லி, அதாவது டெய்லி டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்ஸ் வச்சு பார்க்கும்போது இது நடக்க பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குன்னு எனக்கு தோணுது. இப்போ ஒரு மனுஷனுக்கு எப்படி சாவு வரும்னு பார்த்தோம்னா அதுல டோட்டலா 2 ஃபேக்டர்ஸ் இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் ஃபேக்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா வயசானவங்க எப்படி சாவுறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா வயசானவங்க என்னன்னா சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு வயசாகிற வரைக்கும் அவங்க உடம்புக்குள்ள இருக்கிற நிறைய பாடி பார்ட்ஸ் வந்து எந்த ரெஸ்ட்டுமே இல்லாம 24 into the whole life time, அதாவது அவங்க இது வரைக்கும் வாழ்ற வரைக்கும் எந்த ரெஸ்ட்டுமே எடுக்காம அவங்க உடம்புக்குள்ள இருக்கிற நிறைய பாடி பார்ட்ஸ் வேலை செய்யறதுனால அதோட வந்து ஒரு குறிப்பிட்ட கெப்பாசிட்டி, அந்த மேக்ஸிமம் கெப்பாசிட்டின்னு அதுக்கு ஒரு இது இருக்கும். அந்த கெப்பாசிட்டி இல்லைன்னா அந்த லிமிட்டை தாண்டினதுக்கு அப்புறம் அதால வேலை செய்ய முடியாது. ஸோ வந்து வயசானவங்க செத்துருவாங்க. செகண்ட் ஃபேக்டர் நீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த யூத்தா இருக்கிறவங்க, அதாவது வயசாகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி அவங்க எப்படி சாவாங்கன்னு பாத்தீங்கன்னா சடன் டிசீசஸ். ஸோ இந்த மாதிரி ஏதாவது டிசீஸ் வந்துச்சுன்னா அவங்க செத்துருவாங்க. ஆனா இப்போ நடந்திருக்கிற மிராக்கிள் என்னன்னா இந்த nanorobots நம்ம உடம்புக்குள்ள போயிட்டு நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற டிசீஸ் காசிங் மைக்ரோப்ஸ் அண்ட் பாக்டீரியாஸை அதே இடத்துல அதாவது கொன்றும். அதுக்கப்புறம் வேற எந்த டிசீசஸும் வரவிடாம பார்த்துக்கும். கூடவே வயசானவங்களோட அந்த பாடி செல்ஸ்க்குலாம் வந்து எனர்ஜி கொடுத்து இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கி விடும். அப்புறம் இளமையாகவும் வச்சிருக்கும். இதனாலதான் வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா வந்து இந்த nanorobots நம்ம உடம்புக்குள்ள போச்சுன்னா நாம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஹெல்த்தியா அப்புறம் இளமையா நிறைய வருஷம், அதாவது சாவே இல்லாம வாழலாம்னு சொல்றாங்க.
ஆனாலும் இதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னா நீங்க பாத்தீங்கன்னா வந்து இந்த nanorobots ரொம்ப ஈஸியா கிடைச்சிடாது. இன்னொன்னு அந்த ரேட் ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ நிறைய டிமாண்டும் இருக்கும். அதுவும் இல்லாம இதுல முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த நாள் வரைக்கும் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால ரோபோட்ஸ் வந்து நம்ம மனுஷங்களோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அதாவது நம்ம நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டா எப்ப நடக்கும் தெரியாது. அப்படி நடந்துருச்சுன்னா அவ்வளவுதான், ஹியூமனிட்டி இந்த உலகத்திலே இருக்காது. ஸோ எது நடக்குதோ இல்லையோ 2030க்கு மேலே நம்ம பார்த்துப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அப்புறம் நியூஸ் வந்து என் சேனலை நான் வந்து போட்டுட்டே தான் இருப்பேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம உங்க வீடியோ பார்த்து முடிச்சு அந்த சப்ஸ்கிரைப் பட்டன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.